இப்போ நம்ம பார்க்குறது பாம்பன் சுவாமிகள் கோவில் தான் பார்க்குறோம். இது எங்கே இருக்குன்னா திருவான்மியூர் பஸ் டிப்போவில் நம்ம இறங்கிட்டு அங்கேருந்து ஆட்டோவில் வந்து பாம்பன் சுவாமிகள் கோயிலுக்கு போகணுன்னு சொன்னாலே கரெக்டாக அதோட கேட்டு முன்னாடியே நமக்கு வந்து கூட்டிகிட்டு போய் நிறுத்திடுவாங்க. இது உள்ளே வந்து என்ட்ரன்ஸு பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்கும். அதுவும் அந்த புறா கூட்டத்துக்கு நடுவில் நம்ம போய் நிற்கும் போது அதோட சத்தம், அதோட அழகெல்லாம் பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த கோவிலே ரொம்ப அமைதியாக, எவ்வளோ கூட்டம் இருந்தாலும் சரி, அங்கே இருக்க ஒரு ஸ்மெல், அங்கே இருக்க ஒரு தெய்வீக ஆற்றல் அப்படின்னு சொல்லுவோம்ல, அது ஒவ்வொரு இடத்துலையுமே இங்கே நிறைஞ்சிருக்கிறத நம்மளால் நிச்சயமாக ஃபீல் பண்ண முடியும். இது வந்து பாம்பன் சாமியோட ஸ்ரீமத் சுப்பிரமணியதாசர் அவரோட வந்து சீடரோட சமாதி இதில் இருக்குது. இது உள்ளே போனாலுமே நமக்கு வந்து அவ்வளோ பவர் எனர்ஜி நமக்கு தெரியும். எங்கேயுமே உள்ளே உட்காந்து தியானம் பண்ணுறவங்க தியானம் பண்ணுவாங்க, அர்ச்சனை எல்லாமே இது உள்ளேயும் நடக்கும். இங்கே புறா பாருங்களேன் எவ்வளோ இருக்குல்ல, ரொம்ப அழகாக இருக்குது. இது நான் எப்போ போயிருந்தேன் அப்படின்னா கந்த சஷ்டி கவசம் நாளில் தான் நான் அப்போ இது போயிருந்தேன். நான் அப்போ எடுத்த வீடியோ தான் இது. உள்ளே வந்து அவ்வளோ பேர் இருப்பாங்க. இது ஃப்ரைடே ஆனாலே பார்த்தீங்கன்னா கூட நிறைய கூட்டம் இருக்கும். இன்னொன்று வெளியே இருந்தெல்லாம் வருவாங்க. இந்த மேல்மருவத்தூர் அப்புறம் நிறைய இடத்துக்குலாம் மாலைலாம் போட்டிருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் கூட வந்து வேனில் காரில் வந்து இந்த கோவிலை பார்த்துட்டு போவாங்க. முருகர் வந்து இந்த இடத்துல தான் இருக்கார். அது உள்ள மூலஸ்தானம் அப்படின்றதுனால நான் போய் முருகரை வந்து வீடியோ கேப்சர் பண்ணலை, வெளியே இருந்தே நான் வந்து எடுத்திருக்கேன். இது உள்ளே தான் வந்து முருகரோட சிலை கரு கருவறை இருக்குது. பாருங்கள், உங்களுக்கே தெரியும். அதுக்கப்புறம் அதோட சித் சுற்றி இருக்கிற இடம்தான். இன்னும் ஒன்று, கந்த சஷ்டி டைமில் வந்து நமக்கு ஸ்பெஷலாக இந்த இடத்துல முருகரையும் குமரகுருபரரையும் வந்து வச்சு அலங்காரம் பண்ணி ஓமெல்லாம் பண்ணி நிறைய இது பண்ணியிருக்காங்க. அதையுமே நான் வந்து வீடியோ எடுத்திருக்கேன். கரெக்டாக அது நடந்த அடுத்த நாளே நான் உள்ளே என்ட்ரி ஆகியிருக்கேன் போல். அதனால தான் அது இன்னும் எடுத்து வைக்காமல் அது போய் நான் கேட்டேன், வீடியோ எடுத்துக்குவான்னு கேட்டேன், எடுத்துக்கங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நான் எடுத்திருக்கேன். அதையுமே நீங்கள் பார்க்கலாம், வீடியோவில் வரும். இது வந்து தேர். இந்த தேர் வந்து எப்பயாச்சும் தான் அவங்க எடுப்பாங்க, அதுக்குன்னு ஒரு நாள் இருக்குது. அது வந்து ஃபுல்லாக கண்ணாடி இதுவாக போட்டு அவங்க இது பண்ணி வச்சுருக்காங்க. அந்த தேர் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குல்ல, ரொம்பவே நல்லா இருக்குது பாருங்களேன், அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. இதுதான் நான் சொன்னேன்ல முருகர் இருப்பாருன்னு சொல்லிட்டு. இந்த இடத்துல மட்டும்தான் ஃபுல்லாகவே அந்த முருகர் இதில் தான் இருப்பாங்க. நம்ம உட்காரலாம், எது வேணாலும் பூஜை பண்ணிக்கலாம், அப்படி இருக்கும். இந்த இந்த கூடாரம் தான் சொன்னேன் நான். முருகருக்கும் குமரகுருபரருக்கும் சிலை வச்சு, ஐம்பொன் சிலைன்னு நினைக்கிறேன், அது வச்சு அவங்க வந்து இது பண்ணியிருப்பாங்க.
இது உள்ள இது உள்ளே கேட்டு தான் போனேன். ஆக்சுவலி நான் போகும்போது இது க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் கேட்டேன், ஓப்பன் பண்ணாங்க. நான் கேட்டதும் அதுக்கப்புறம் உள்ளே போனாங்க. பெர்மிஷன் கேட்டு வீடியோக்காக நான் கேட்டு உள்ளே போனேன். இங்கே பாருங்கள், முருகர் இருக்கார். பக்கத்துலேயே வந்து குமரகுருபரரும் இருக்கார். ரொம்ப நல்லா இருந்துச்சு எனக்கு அன்னைக்கு வந்து மனசு ரொம்ப நிறைவாக இருந்தது. என்னடா இது மூடிட்டாங்களே அப்படின்னு நினச்சேன். என்ன தோணுச்சுன்னு தெரியல. அவங்க ஓப்பன் பண்ணிட்டு போங்கம்மான்னாங்க. இதுதான் ஓமெல்லாம் போட்டு பூஜைலாம் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்த நாள் தான் நான் போனதுனால நல்லா ஃப்ரீயாக பார்த்து இது பண்ண முடிஞ்சிச்சு. இந்த ஃப்ளக்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா அவங்களோட மந்திரங்கள் இதெல்லாமே வச்சுருக்காங்க, வரலாறு இதெல்லாமே படித்து நம்ம வந்து பொறுமையாக படித்து பார்க்கணும். எங்கெங்கெல்லாம் இதெல்லாம் இருக்கோ அதை நம்ம படித்து பார்த்தாலே அதோட வரலாறு நமக்கு தெரியும். அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான ஸ்லோகங்கள் அதெல்லாம் கொடுத்துருப்பாங்க தெரியுமா, முருகரோடது அதெல்லாம் வந்து இருக்கும். நம்மளுக்கு தேவைப்பட்டால் அதையுமே நம்ம வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுட்டு நம்ம வீட்டில் வந்து படிக்கலாம். ஒவ்வொரு இடத்துலையுமே இது வச்சுருப்பாங்க. படித்து பார்த்து வரலாறை கிளியராக நம்ம தெரிஞ்சுக்கலாம். யார்கிட்டயாவது போய் கேட்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது, நாமளே தெரிஞ்சுக்க முடியும். சுற்றி இருக்கு. எப்படியும் ஒரு நாலு பேனராவது நம்ம பார்த்துடலாம். இந் இதுக்குன்னு வரலாறுக்குன்னு வச்சுருப்பாங்க. அடுத்தது பூஜைக்குன்ட்டு தனியாக மந்திரங்கள் ஏதாவது வச்சுருப்பாங்க, பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். இது எல்லாமே கோவிலோட சுற்றி வளாகம்தான். ஒரு முறை நீங்கள் கண்டிப்பாக போய் பாருங்கள். போய் பார்க்கும்போது உங்களுக்கே இது எந்த அளவுக்கு வைப்பு வந்து நல்லா இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். மனசு அவ்வளோ நிம்மதியாக இருக்கும். நான் போயிருக்கேன், ஒரு போயிருப்பேன் ஒரு த்ரீ டைம்ஸ் நான் போயிட்டேன். இந்த டைம் தான் நான் தனியாக போயிருக்கேன். எனக்கு போகணும் அப்படின்னு தோணுச்சு, எதேச்சியாக போனேன். பார்த்தா ஸ்பெஷலாகவே அங்கே எல்லாம் இருந்தது. ஸோ ஸ்பெஷல் தரிசனமும் தரிசாச்சு.